இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/2/2025 மாசி 15 பிப்ரவரி வியாழக்கிழமை. இன்று சதுர்த்தி, அவிட்ட நட்சத்திரம். இன்று சர்வ அமாவாசை, கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் முயற்சி, மிதுனம் புகழ், கடகம் அலைச்சல், சிம்மம் சிக்கல், கன்னி சினம், துலாம் பரிசு, விருச்சிகம் சிந்தனை, தனுசு கவனம், மகரம் தடங்கல், கும்பம் பக்தி, மீனம் ஓய்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.